ஃப்ரெண்ட்ஸ், Egg Lappa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மட்டன் கொத்துக்கறி எக் குழம்போடு சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மைதா ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அந்த அரை கிலோ மைதாவில் நீங்கள் சால்ட்டு ஒரு டீஸ்பூனு, டேபிள் ஸ்பூனு, சுகர் ஒரு டேபிள் ஸ்பூனு, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதுக்கு நம்ம அந்த எக் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெ மூணு எக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு அதில் வந்து ஒரு பெ பெ சால்ட்டு கொஞ்சம், பெப்பர் பவுடர் கொஞ்சம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண ச பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் தக்காளி ஒரு அரை தக்காளி, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ண தக்காளி ஒரு அரை தக்காளி மட்டும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுலேயே மட்டன் குழம்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். மட்டன் கொத்துக்கறி அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியும் மட்டன் கொத்துக்கறியும் போட்டு செஞ்சுருக்குங்க. இதோடையே இதையும் இதில் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது சப்பாத்தி மாவு அளவுக்கு இதை உருண்டை பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தோசைக்கல்லை காய வச்சு அதில் இதை போட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எக் மிக்சரை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா த ப பரப்பி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எக் மிக்சரை இதில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விடுங்க. எல்லா சைடும் வர அளவுக்கு இது நல்லா பரப்பி விடுங்க. இதில் கொத்துக்கறி, மட்டன் குழம்பு, பெப்பர், சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. இது இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் ஃபோல்டு பண்ணிக்கலாம் நாலு சைட்லேயும்.
வெளியில் வர வ வராத அளவுக்கு இது நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கோங்க. நல்லா செவந்து வர அளவுக்கு இதில் திருப்பி போட்டு எடுங்க. இது நீங்கள் நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணும்போது இன்னும் நல்லா கட வேகுங்க. அது கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. இதே மாதிரி அடுத்ததையும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் திருப்பி ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு திருப்பி போடும்போது கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக செவந்துடும். இந்த மாதிரி எல்லாம் நாலு பக்கமும் மடித்து விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான Egg Lappa ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா செவந்து போச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.